Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
குடும்ப நல நீதிமன்றத்தில் ஒரு டிவோர்ஸ் பிட்டிஷனை ஃபைல் பண்ணுறோம். அப்போ அடிப்படை காரணம் வந்து சட்டத்தில் இருக்கிறதுக்கு பொருந்தாமல் இல்லை ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் ஒருதலை பட்சமாக ஒருவருக்கு டிவோர்ஸை வந்து வழங்குறாங்க. இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்து அந்த டிவோர்ஸை பிட்டிஷனை வந்து கேன்சல் பண்ண முடியுமா? ஸோ இதில் முக்கியமான விஷயம், அடிப்படை காரணங்கள் இல்லாத போது அதற்கான கேன்சலேஷன் ப்ரொசீடிங். இந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருக்குது. ஒரு வழக்கை உதாரணமாக பார்ப்போம். அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏற்படக்கூடிய சண்டைனால ஹஸ்பண்ட் வந்து குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடர்றாரு. அப்போ அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வருது. இதை எதிர்த்து அந்த ஒய்ஃப் வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க. அப்போது அந்த மேல்முறை முறையீடு செய்த அந்த பிட்டிஷனில் அவங்க என்ன கேஸ் வந்து குறிப்பிடுறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்கிறாங்க, ஆப்போசிட் பார்ட்டியான அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் என்ன, அவங்க என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அந்த ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் இந்த ஹஸ்பண்டுக்கு சார்பாக வழங்கின அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை ரத்து செய்யணும்னு சொல்லி இந்த ஒய்ஃப் வந்து உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறாங்க. ஸோ இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் திரு சஞ்சீவ் தத்தேவா மற்றும் விகாஸ் மகாஜன் கொண்ட பெஞ்ச் வந்து இந்த பர்டிகுலர் கேஸை வந்து விசாரிக்கிறாங்க. இந்த கே இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து திருமணம் நடக்குது இரண்டாயிரத்தி ரெண்டில். அஞ்சு வருஷம் கழித்து இரண்டாயிரத்தி ஏழில் அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் சில தகராறுகள் ஏற்படுது. அந்த தகராறு காரணமாக வீட்டை விட்டு வெளியேற சொல்கிறாங்க அந்த ஹஸ்பண்ட் வீட்டு இருக்கிற ஃபேமிலிஸ். ஸோ இந்த பெண் வந்து மறுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள புறக்கணிக்கிறாங்க. அவங்களுக்கான உரிமைகளை வந்து அவங்க வீட்டில் வந்து தரறதுக்கு மறுக்கிறாங்க. இதை அடுத்து அந்த தன்னையும் தன் குழந்தையும் வந்து அவங்களோட குழந்தைய வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. ஸோ இந்த கொடுமையில ஆளாகி அவங்க ஃபேமிலி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஃபேமிலி கோர்ட்டில் Hindu Marriage Act nineteen fifty five section thirteen subsection A and B, ஒரு ஒருவர்களுக்கு குரூவல்ட்டி பண்ணுறது, டிசர்ஷன் ரெண்டு வருஷமாக அவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இந்த ரெண்டு காரணத்துக்காக குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. அப்போ அந்த வழக்கு தொடர்ந்ததுக்கு தொடர்ந்ததுக்கப்புறம் இந்த வழக்கு நடக்கும்போது குடும்ப நல நீதிமன்றத்தில் இந்த ஒய்ஃபும் ஆஜராகிறாங்க. இந்த ஹஸ்பண்ட் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதில் போதுமான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அந்த ஒய்ஃப் தரப்புலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து குறிப்பிடுறாங்க.
முக்கியமாக அவங்க வந்து அந்த ஹஸ்பண்டோட வாழணும்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இந்த விஷயங்களை குறிப்பிட்டும் குற்றச்சாட்டுகளை பரிசீலனை செய்யாமல் ஹஸ்பண்ட் சார்பாக அவங்க நீதிமன்றத்துக்கு இந்த திருமண முறிவுக்காக வந்திருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக டிவோர்ஸை வந்து வழங்கி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதை எதிர்த்து அந்த ஒய்ஃப் வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறாங்க அந்த பர்டிகுலர் டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டை ரத்து செய்கிறதுக்காக. அப்போது உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸை விசாரிக்கும் போது சில அப்சர்வேஷனை கொண்டு வராங்க. இதில் முக்கியமாக என்னென்னா, ஒரு ஆக்டில் ஒரு பர்டிகுலர் செக்ஷனில் விதிமுறைகளில் ஆல்ரெடி சில விஷயங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த எசென்ஷியல் கண்டிஷன் வந்து மேட் அவுட் ஆகணும். ஒவ்வொரு வழக்குலையும் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் ஆக்ட் செக்ஷனை இன்டர்பிரிட்டேஷன் பண்ணும்போது அதில் கொடுத்துருக்க விஷயங்கள் மேட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் அதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கணும். ஸோ இந்த வழக்கில் அவர் வந்து ரெண்டு விஷயம் குறிப்பிட்றாரு. ஒன்று, க்ரூவல்ட்டியில் மென்டல் ஆகானி குறிப்பிட்றாரு. அண்ட் செகண்ட் வந்து ரெண்டு வருஷமாக அவங்க வந்து பிரிஞ்சு வாழறாங்க, ஸோ இதுக்காக வேணும்னு கேட்குறாரு. பட் ஒய்ஃப் சைட்லேருந்து நான் வந்து பிரிஞ்சு வாழலை, நான் வந்து சேர்ந்து தான் வாழ போகிறேன், பட் என்ன இவங்க அனுமதிக்க மாட்டேன்றாங்கன்ற விஷயத்தை குறிப்பிட்றாங்க. ஸோ குரூவல்ட்டி மென்டல் அகானிக்கு அங்கே ரீசன் எதுவுமே இல்லை. Because வந்து அவங்க கூட வாழ்ந்துட்டுருக்காங்க, வேறு எந்த ஃபேமிலி இன்டரப்ஷனும் கிடையாது, அவங்க ஃபேமிலியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ சடனாக அவங்க வீட்டை விட்டு வெளில போக சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து அவங்க சைடில் எந்த ப்ரூஃபுமே இல்லை. ஸோ இந்த விஷயத்தை உயர்நீதிமன்றம் ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. ஸோ ஹஸ்பண்ட் தரப்பில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், அண்ட் then வந்து as per the act and section அதில் குறிப்பிட்டிருக்க எசென்ஷியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆகாமல் குடும்ப நல நீதிமன்றம் தவறுதலாக இந்த விவாகரத்தை வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் வந்து ஒருவர் வந்து மென்டல் அகானியாக ஒரு வழக்கு தொடர்றாரு. அதாவது மனக்கொடுமை தொடர்பான சில காரணங்களை காமிச்சு ஒரு வழக்கு தொடர்றாங்கன்னா அதுக்கு உதாரணமாக ஆல்ரெடி ஒரு வழக்கில் அந்த வழக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா Samar Ghosh versus Jaya Ghosh two thousand seven இந்த இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து சில மேற்கோள் காமிச்சிருக்காங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம், நியாயமற்ற நடத்தை மற்றும் மைனர் குழந்தைகளுக்கு நலனை வந்து கெடுக்கிற மாதிரி, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத மாதிரி, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து மென்டல் அகானின்ற ஒரு வார்த்தைகள் மனக்கொடுமையாக கொண்டு வரும்பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஸோ இதை தவிர்த்து வந்து மனக்கொடுமை மென்டல் அகானின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் ஏற்க முடியாது. இந்த மாதிரி அவதானிப்புகள் எல்லாமே கீழமை நீதிமன்றம் வந்து பார்க்காம அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது முற்றிலும் தவறுன்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே கொடுத்த டிவோர்ஸை வந்து ரத்து செய்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஃபேமிலி கோர்ட் இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கீழமை நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்க, தவறான ஃபேமிலி கோர்ட் டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்கன்னா மேல்முறையீடு செய்து அதை ரத்து செய்யலாமான்னா நிச்சயம் ரத்து செய்ய முடியும். உரிய அப்பீல் டைமில் அந்த குறிப்பிட்ட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிர்த்து ப்ராப்பரான கொஸ்டின் ஆஃப் லா அன் விதிமுறைகளின்படி தவறு ஏற்பட்டிருக்குன்னா அதை மேற்கோள் காமிச்சு அதை ரத்து செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.